இந்தியா பாகிஸ்தான் போட்டியை சாதாரண ஒரு போட்டியாக பார்த்தால் நீங்கள் ஒரு கிரிக்கெட் ரசிகனே இல்லை. இது வெறும் ஒரு கிரிக்கெட் போட்டியல்ல, இது பழி வாங்குதலுக்கான போர், இது மானத்தை மீட்டெடுப்பதற்கான யுத்தம். சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிராக பன்றி என்று கொடூரமான வார்த்தையை பயன்படுத்திய பாகிஸ்தான் வீரருக்கு அஸ்வின் தனது வார்த்தைகளால் சம்மட்டி அடி கொடுத்தார். ஆனால் வெறும் வார்த்தைகளால் மட்டும் போதாது, களத்தில் பாகிஸ்தான் அணிக்கு இந்தியா மரண அடி கொடுக்க வேண்டும். ஆசிய கோப்பை சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் இந்த ஆட்டம் வெறும் ஆட்டமல்ல, அவமானத்தின், அகங்காரத்தின், அதிகாரத்தின் உச்சகட்ட மோதல். இந்த ஆட்டம் பற்றி கேட்கும் போதே நம் இரத்த நாளங்களில் ஒருவித சூடு பரவுகிறது அல்லவா? அப்படியானால் இந்த ஆட்டம் முடிந்த பின் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். கடந்த லீக் சுற்றில் இந்தியா பாகிஸ்தானை கதற கதற அடித்தது என்பதை யாராலும் மறக்க முடியாது. 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை தரைமட்டமாக்கி அசிங்கப்படுத்தியது. அந்த போட்டியின் முடிவில் இந்திய அணியின் கேப்டன் சூர்யகுமார் யாதவ் பகல்காம் தாக்குதல் பற்றியும் இந்திய ராணுவத்தின் வீரத்தை பற்றியும் பேசிய போது பாகிஸ்தான் தரப்பு கொதித்து போனது. அந்த வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாத முன்னாள் பாகிஸ்தான் வீரர் Mohammad Yousuf சூரியகுமார் யாதவை பன்றியுடன் ஒப்பிட்டு பேசினார். இவர்களுக்கெல்லாம் வாய் மட்டும்தான் இருக்கிறதா, வீரம் இல்லை என்பதை பாகிஸ்தான் அணி மீண்டும் ஒரு முறை நிரூபித்தது. இதற்கெல்லாம் பதிலடியாகத்தான் நம் அஸ்வின் ஒரு சாட்டையடியை கொடுத்தார். என்னை விட அறிவு குறைவாக இருப்பவர்களுடன் நான் ஒருபோதும் வாக்குவாதம் செய்ய மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் உங்களை தங்களின் கீழ்நிலைக்கு இழுத்துச் சென்று தங்கள் அனுபவத்தால் உங்களை வீழ்த்தி விடுவார்கள் என்று மறைமுகமாக ஒரு பாடம் புகட்டினார். மேலும் கிரிக்கெட் என்பதுதான் நம்முடைய பவர், நாம் ஒரு சூப்பர் பவர், நாம் பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் சிறப்பாக செயல்படுகிறோம், எனவே அதை நாம் பின்பற்றுவோம் என்று அஸ்வின் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு கொடுக்க வேண்டிய பதிலடிக்கு அச்சாரம் போடுவது போல் இருந்தது. ஆம், இந்தியா களத்தில் பாடம் புகட்ட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஒருபுறம் பாகிஸ்தான் தங்கள் மானத்தை காப்பாற்ற இந்த ஆட்டத்தில் வென்றே தீர வேண்டும் என்று வெறி கொண்டிருக்கிறது. மறுபுறம் நடப்பு T20 உலக சாம்பியனான இந்தியா தனது ஆதிக்கத்தை மீண்டும் ஒரு முறை நிலைநாட்ட வேண்டும். சமீபத்தில் ஓமன் அணிக்கு எதிராக இந்தியா தடுமாறியது என்பதை மறுக்க முடியாது. அந்த போட்டியில் ஹார்திக் பாண்டியா மற்றும் சிவம் துபை போன்ற வீரர்கள் ரன்களை எடுக்க முடியாமல் திணற ஒட்டுமொத்த இந்திய அணியின் மானத்தையும் Sanju Samson காப்பாற்றினார். 45 பந்துகளில் 56 ரன்கள் எடுத்து தனது திறமையை மீண்டும் ஒரு முறை நிரூபித்தார். ஒருவேளை சஞ்சு சாம்சனும் சொற்ப ரன்களில் அவுட் ஆகியிருந்தால் இந்திய அணி ஓமன் அணியிடம் ஒரு அவமானகரமான தோல்வியை தழுவி இருக்கும். ஆம், Sanju Samson என்ற ஒரு தனி மனிதனால் தான் அந்த ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது என்றால், அப்படியானால் இந்திய அணி பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் போது நம்முடைய தொடக்க ஆட்டக்காரர்கள் தொடர்ந்து தடுமாறுவதால் ரசிகர்கள் பலரும் சஞ்சு சாம்சனை ஓபனராகவோ அல்லது மூன்றாவது இடத்திலோ களம் இறக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர். இந்தியா பாகிஸ்தான் மோதும் போது களத்தில் மட்டுமல்ல, ரசிகர்கள் மனதிலும் பெரிய போர் நடக்கும். முதல் போட்டியில் இந்தியா வென்றாலும் பாகிஸ்தான் தரப்பு பழிவாங்கும் வெறியுடன் களம் இறங்கும்.
ஆனால் இந்தியா ஒரு உலக சாம்பியன் அணி என்பதை இந்த ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணிக்கு இந்தியா உணர்த்தியே தீர வேண்டும். பாகிஸ்தான் அணியின் பேட்டிங் வரிசை நம் பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். ஒருவேளை சஞ்சு சாம்சனுக்கு ஓபனிங் வாய்ப்பு கிடைத்தால் பாகிஸ்தான் பவுலர்களை சிதறடித்து ரசிகர்களை கதற வைத்து இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். பழிவாங்குதல் என்பது வெறும் வார்த்தைகளில் அல்ல, களத்தில் காட்டப்பட வேண்டும். நம் வீரர்களின் ஆட்டம்தான் பாகிஸ்தான் வீரர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். Mohammad Yousuf போன்ற வாய்ச்சொல் வீரர்களுக்கு களத்தில் நாம் எப்படி ஒரு சூப்பர் பவர் என்பதை உணர்த்த வேண்டும். இது சூப்பர் 4 சுற்று என்பதால் ஒவ்வொரு வெற்றியும் இறுதிப் போட்டிக்கு மிகவும் முக்கியம். ஒரு தோல்வி கூட இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே இன்று பாகிஸ்தான் அணியை இந்தியா மண்டியிட வைக்கும். அவர்களின் ஆணவத்தை அஸ்வின் சொன்னது போல நாம் கிரிக்கெட் பவர் மூலம் உடைத்து நொறுக்கும். ஆக இந்த ஆட்டம் வெறும் புள்ளிகளுக்கானது மட்டுமல்ல, இது ஒரு யுத்தத்தின் தொடக்கம். இந்திய அணியினர் பாகிஸ்தான் அணியின் வாய்ச்சொல் வீரர்களுக்கு தங்களின் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு மூலம் ஒரு பாடம் புகட்டுவார்களா அல்லது பாகிஸ்தான் அணி பழி வாங்குமா? உங்களின் கருத்து என்ன? இந்த ஆட்டத்தில் யார் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பரபரப்பான கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Sports Master Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.